பிச்சைக்காரன் ஒருத்தன் தான். அவனோட சொத்துன்னு பார்த்தா அழுக்கு பிடிச்ச உடையும் கறி பிடிச்ச ஒரு திருவோடும் தான். அவனோட வேலைன்னு பார்த்தா டெய்லி வந்து எல்லா வர்ற போகிற எல்லாத்தையும் வந்து அந்த திருவோட்டை நீட்டி பிச்சை கேட்கறது தான். ஒரு நாள் ஒரு துறவி வந்தார். அவர்கிட்டையும் போய் இந்த திருவோட்டை நீட்டி பிச்சை கேட்டான். முதல்ல முகம் சுளிச்ச அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிதானமாக அவனே அந்த ஓட்டையை வந்து மாறி மாறி பார்த்தாரு. சட்டுன்னு அவன்கிட்ட இருந்த பிச்சை ஓட்டை பிடுங்கினாரு. பிச்சைக்காரன் பயந்துட்டான். துறவி தன் பிச்சை ஓட்டை எடுத்துட்டு ஏதோ ஓடிடுவாரோன்னு நினைச்சான் துறவி. ஆனா மேலங்களையும் பார்த்தாரு. பிச்சைக்காரனை பார்த்து எவ்வளவு காலமா நீ பிச்சை எடுக்குன்னு கேட்டாரு. நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே பிச்சை தான் சாமி எடுக்க அப்படின்னு சொன்னா, இந்த பிச்சை ஓட்டை எவ்வளவு காலமா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டாரு. எங்க தாத்தா அப்பா 2 தலைமுறைக்கு முன்னாடி இருந்த இந்த பிச்சை ஓட்டை தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, யாரோ ஒரு மகான் கிட்ட இருந்து பிச்சை கேட்டப்போ அவன் இந்த ஓட்டை கொடுத்து இதை வச்சு பிழைச்சிக்கோன்னு சொல்லி கொடுத்தாராம் அப்படின்னு சொன்னான். உடனே இந்த துறவி, அடப்பாவிகளா, 3 தலைமுறை இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு பிச்சை தான் எடுக்கீங்களா அப்படின்னு சொல்லி கோபமா கேட்டாரு. பிச்சைக்காரனுக்கு ஒன்றும் புரியல. துறவி அமைதியா அந்த பிச்சை ஓட்டை ஒரு கல் எடுத்து சுரண்ட தொடங்கினாரு. பிச்சைக்காரன் துடிதுடிச்சு போனான். சாமி, என்கிட்ட இருக்க ஒரே சொத்து அந்த ஓடு தான், நீங்க அதை சுரண்டி ஒன்றும் பண்ணிடாதீங்க, நீங்க பிச்சை போட்டா கூட பரவாயில்ல சாமின்னு சொன்னானா. துறவி சிரிச்சுக்கிட்டே மேலும் அந்த ஓட்டை வந்து சுரண்ட ஆரம்பிச்சாரு. பிச்சைக்காரன் அழுதான். ராசியான ஓடு சாமி, மகான் கொடுத்த ஓடு சாமி, அதை சுரண்டி உடைச்சிடாங்க சாமின்னு சொல்லி அலர்னா. துறவி மறுபடியும் சுரண்ட சுரண்ட ஆரம்பிச்சாரு. கறி எல்லாம் வந்து மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா மஞ்ச கலர்ல பிரகாசிக்க தொடங்கிடுச்சு. பிச்சைக்காரன் கண்களை அகலமா விரிச்சு பார்த்தான். இத்தனை நாள் தங்க திருவோட்டை வச்சுக்கிட்டா பிச்சை எடுத்தோம், அட கொடுமையே அப்படின்னு சொல்லி தன்னையே நொந்துக்கிட்டான். பிச்சைக்காரன் கையில அந்த தங்க திருவோட்டை கொடுத்த துறவி சொன்னாரு, அந்த மகான் கொடுத்த தங்க ஓட்டை வச்சுக்கிட்டு இந்த ஊர்லயே பெரிய பணக்காரனா இருந்திருக்க வேண்டிய நீங்க கடைசியில் அதை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களடா, இனிமையாவது அந்த ஓட்டை வச்சு ஒழுங்கா வாழுங்கடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போனாராம். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் இந்த பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்கிறோம். ஓட்டுன்னு சொன்னது அந்த திருவோட்டை சொல்ல, உங்களோட ஓட்டை தான் சொன்னேன்.